ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து ஆயாவுக்கு தோடு எடுத்த வீடியோவில் வந்து ஒன்று சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, நாங்கள் கோல்டு ரேட்டு கம்மியாக இருக்கும்போதே அன்னைக்குரிய நகை ரேட்டில் நாங்கள் வந்து கோல்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம், அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வாங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நிறைய பேர் எப்படி சிஸ்டர் இது வாங்குனீங்க, எங்களுக்கும் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னீங்க. அந்த vlogலேயே நாங்கள் லாஸ்ட்டில் சொல்லியிருந்தோம், ஏங்க இது இந்த மாதிரி உங்களுக்கு டவுட் எது இருந்ததுன்னா நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணுறேன், அதை பற்றின vlog ஒன்று போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ஆமாம்,
அதை பற்றின vlog நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் சரி இந்த vlog ஒன்று மேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த vlog make பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும்.
வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் நாங்கள் எப்படி வாங்கினோம் அப்படின்றது உங்களுக்கு புரியும். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம்.
போயிடலாம்.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
நம்ம வந்து பீமா ஜுவல்லர்ஸில் வந்து நகை வந்து வாங்கியிருந்தோம். அவங்க தான் சொன்னாங்க இந்த மாதிரி பிளான்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த பிளானை பற்றி அவ்வளோக்கெல்லாம் தெரியாது. இவர் தான் ஃபுல்லாகவே கேட்டார். இவர் தான் இந்த சரி இந்த பிளான் நல்லா இருக்குது நம்மளுக்கு, இதில் இந்த பிளான் மூலயமா நாங்கள் வந்து ஒரு மாதத்துக்குள்ளே 2000 ரூபா வந்து சேவ் பண்ணியிருந்தோம்.
அதாவது 4 கிராமுக்கு 2000 சேவ் பண்ணியிருந்தோம். 4 கிராம்.
அது எப்படி என்ன ஏதுன்ற டீட்டெயில் ஃபுல்லாக இவர் வந்து சொல்வார்.
நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கடையில் கண்டிப்பாக எடுப்பீங்க நகை. அதாவது அந்த கடையில் கேளுங்க, என்ன ஆஃபர் இருக்குது, என்ன இருக்குது, ஏது இருக்குது அப்படின்னு கேளுங்க. கண்டிப்பாக உங்கள் ஆஃபர் இல்லாமலாம் இருக்காது. ஏதாவது ஒரு மாதம் ஏதாவது ஒரு ஆஃபர் இருக்குது, அதை கண்டிப்பாக சொல்லுவாங்க. நாங்கள் எடுத்த கடையில் வந்து ஆஃபர் எப்பயுமே ஏதாவது ஒரு ஆஃபர் நான் கேட்பேன் ஃபஸ்ட்டு, ஏதாவது ஆஃபர் இருக்கா அப்படின்னு கேட்பேன். அவங்களும் சொல்லுவாங்க, இந்த இந்த மாதிரி ஆஃபர் இருக்குது, இதுக்கு இவ்வளோ டிஸ்கவுண்ட்டு, பழசுக்கு புதுசுக்கு இவ்வளோ அது இதெல்லாம் சொல்லுவாங்க. அதே டயத்தில் நான் சும்மா கேட்டேன், இது இல்லைங்க இப்போ நான் வந்து இந்த மாதம் வந்து நகை எடுத்து வச்சிட்றேன், நான் அதுக்கான இன்சியல் பேமெண்ட்டு கட்டிடுறேன். ஆனால் நான் அதாவது அடுத்த மாதம் தான் நான் வந்து நகை எடுப்பேன், ஃபுல் பேமெண்ட் கட்டி அந்த நகையை வாங்கிக்கிறேன், அப்படி ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்டேன். இருக்குது சார் அப்படின்னாங்க. அது எப்படின்னு கேட்கும்போது, இன்றைக்கி ரேட்டில் வந்து இந்த நகை எனக்கு வேணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிடுவேன். அது வந்து 7 நாள் அந்த நகைக்கு 7 நாளுக்குள்ளே எடுத்துட்டா அந்த நகையோடு சேர்த்து வந்துடும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு 5000 ரூபா கட்டினீங்கன்னா 4 கிராம் வரல எடுத்துடலாம். 10,000 ரூபா கட்டினீங்கன்னா 1 கிராம் வரல எடுக்கலாம். சரி, 1 பவுன் வரல எடுக்கலாம்.
ஒரு பவுனு
அது எப்படின்னாக்கும் என்ன சொல்கிறது, இன்றைக்கி ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்,
இவர் சொன்னதை நோட் பண்ணிக்கோங்க. 4 கிராமுக்கு பே பண்ணுறீங்க அப்படின்னா 5000 கட்டணும். ஒரு பவுனா எடுக்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா 10,000 கட்டணும்.
10,000 கட்டணும்.
நீங்கள் இந்த தோடு தான் செலெக்ஷன் பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா 7 நாளுக்குள்ளே எடுக்கணும். இவர் சொன்னதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு ஒரு தோடு செலெக்ஷன் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா 7 நாளுக்குள்ளே எடுக்கணும்.
7 நாளுக்குள்ளே எடுக்கணும்.
சொல்லுங்க.
ஒரு தோடை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா, எனக்கு இந்த தோடு தான் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக 7 நாளுக்குள்ளே அந்த தோடை எடுத்துடணும். 7 நாளைக்குள்ளே என்ன நகை வந்து ஏறினாலுமே அன்னைக்கு ரேட்டு தான், குறைஞ்சா குறைஞ்ச ரேட்டு கொடுத்துருவாங்க.
ம்
இல்லை எனக்கு அந்த நகை முக்கியம் இல்லை, நான் அன்னைக்கு ஃபிக்ஸ் அந்த ரேட்டு தான் எனக்கு முக்கியம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் வரல நீங்கள் 2 மாசத்துக்குள்ள நீங்க எடுத்துக்கணும். 2 மாசத்துக்கு.
ம். 2 மாசத்துக்குள்ள 2 கிராம்ல எடுத்தாலும் சரி, இல்ல 1 பவுனுக்கு எடுத்தாலும் சரி. ஏன்னா நீங்க 10,000 பே பண்ணிருக்கீங்கல்ல, அந்த 1 பவுனுக்குள்ள நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாடல் எது வேணா எடுத்துக்கலாம். என்னங்க?
ஆமா. நாங்க அப்படி எடுத்து நாங்க வந்து அந்த மாரி தான் எடுத்தோம். அதாவது ஸ்கீம் இருக்கான்னுலாம் கேட்கல. சும்மா கேட்டேன். இந்த மாரி பண்ணலாமா அப்படின்னு.
அவங்களே
இருக்கு அப்படி சொன்னாங்க. அதுக்கு தகுந்த மாரி பில்லு, அதாவது பில்லு உடனே போட்டு குடுத்துட்டாங்க. இப்ப இவங்க ரூ. 10,000க்கு குடுத்து புக் பண்ணியிருக்காங்க. அது வந்து 1 பவுனுக்குள்ள எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அன்னைக்கு டேட்டு இதெல்லாமே போட்டு இது பண்ணிருவாங்க.
ம்.
அதே மாரி தான் நாங்க அடுத்த மாசம் ரேட்டு வந்து ஏறுச்சு. நாங்க எடுக்க போம்போது ரூ. 11,175 இருந்துச்சு. அதான் புக் பண்ண போம்போது. நாங்க திருப்பி எடுக்க போம்போது 11,735 என்னமோ இருந்துச்சு.
சில்லற இருந்துச்சு.
கிட்டத்தட்ட இதில வந்து எனக்கு வந்து ஒரு கிராமுக்கு ரூ. 515 என்னமோ. அப்படிங்கும்போது நான் 4 கிராம் எடுத்தோம்.
2000 சில்லற வந்து எங்களுக்கு வந்து லாபம் ஒரே மாசத்துல.
2000 சில்லற வந்து எங்களுக்கு வந்து லாபம். இதில ஒண்ணு என்னன்னா, இன்னொன்னு ஒண்ணு இருக்கு. நீங்க புக் பண்றதெல்லாம் ரைட்டு. இப்ப நகையா வச்சு நீங்க நகை எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கங்களேன், பழைய நகைய போட்டுட்டு புது நகை வாங்கணும். அதே அந்த ஆஃபர்க்குள்ளேயே. அப்படி பண்ண முடியாது. பண்ணலாம். அதுக்கு என்ன இருக்குனாக்க, அன்னைக்கு ரேட் இருக்கு தெரியுமா? அன்னைக்கு ரேட்ல தான் போட்டு குடுப்பாங்க. இன்னைக்கு ரேட்ல போட மாட்டாங்க.
ஆ.
ரேட் ஏறுன ரேட்ல போட மாட்டாங்க. நீங்க என்னைக்கு புக் பண்ணீங்களோ, அதே ரேட்ல போட்டு குடுப்பாங்க. அது ஒண்ணு தான் இதுல ஒரு இது.
ஆமா, அவங்களே சொன்னாங்க. நான் கூட கேட்டேன், நல்ல ஆஃபர் கொடுத்து இங்க வச்சீங்க பாத்தீங்களா எங்களுக்கு ஆப்பு அப்படின்னு.
ஆமா. ஆ. ஏன்னா நான் அந்த ஐடியால தான் நானே போயிருந்தேன். 1 கிராம் மோதிரம் ஒண்ணு இருந்துச்சு. சரி இத போட்டுட்டு வேணா எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம் அப்படின்ற மாரி போயிருந்தேன். அப்பதான் சொன்னாங்க, "சார் ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஆனா இந்த 1 கிராம் வந்து நான் அன்னைக்கு ரேட்ல தான் எடுத்துக்குவேன். நான் அன்னைக்கு சொல்லல, நானு மறந்துட்டேன். இருந்தாலும் நான் இன்னைக்கு சொல்றேன். சொல்ல வேண்டிய கடமை" அப்படின்னாரு. அப்ப நான் அந்த 1 கிராம் போடவே இல்ல. வேணாம் இருக்கட்டும் அப்படின்ட்டு.
ம். அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொண்டு வந்துட்டோம். உங்களோட டவுட்டை ஃபுல்லாக நாங்கள் கிளியர் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறோம். நிறைய பேர் சிஸ்டர் நீங்கள் வந்து கடனை கட்டாமல் நகையை எடுத்து ஏன் அடவு வைக்கிறீங்க அடவு வைக்கிறீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் நிறைய வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். நம்ம காசு இப்போ நான் எங்களுக்கு வந்து கடன் இருக்குது அப்படின்னா நாங்கள் சீட்டு எடுத்தோம்னா அந்த கடனை போய் டேரெக்டாக கொடுக்க மாட்டோம். அந்த சீட்டு எடுத்த காசு வச்சு டேரெக்டாக கொடுக்க மாட்டோம். நாங்கள் நகையை எடுத்து அடவு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து கொடுப்போம். இது சொன்னதுக்கு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஆக மொத்தம் உங்களுக்கு கடன் இருக்குதானே, அந்த கடன் எப்படி உங்களுக்கு தீரும், காசை வச்சு காசு கடனை அடைச்சிட்டீங்க, அடவு கடன் இருக்குல்ல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எங்களுக்கு நகை இருக்குன்ற ஒரு மைண்ட் தாட்டுக்கு நாங்கள் வந்துருவோம்.
ஆ.
என்னங்க?
ஓகே தான். அதெல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் ரைட்டு தான். இப்ப நான் அடகு வச்சிருக்கேன்ல, அது இப்போ ஒரு 1 பவுன்னாக்க, கிட்டத்தட்ட நான் வச்சிருக்கிறது ஒரு 30,000லேருந்து 50,000 வரும். இன்னைக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு ரூ. 1,00,000 வரும். நான் எனக்கு இப்ப நகை ஏதாவது கடன்லேயே கொஞ்சம் அர்ஜென்ட்னு வச்சுக்கோங்க.
ம்.
நான் அத போய் அத வித்தாலும் எனக்கு ரூ. 50,000 நிக்கும். புரியுதுங்களா? நான் 50,000 கட்டிருவேன். எனக்கு மேற்கொண்டு 50,000 நிக்கும்.
கரெக்ட்.
கரெக்ட்டா?
நான் வந்து மேக்ஸிமம் விற்கலாம் மாட்டோம். எவ்வளோ கடன் வந்தாலும் விற்கிறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை.
ஆமா. விக்கிறதுக்கா இல்ல. நான் சொல்றேன் நானு.
தலையை அடமாட வச்சாது எங்கிட்டாச்சும் விரட்டி கொடுத்துருவேன் ஒழிஞ்சு விற்க மாட்டோம்.
விக்கிறதுக்கு இல்ல. நான் சொல்றேன் நானு. இப்படி பண்ணலாம். ஒரு வழி இருக்கு. நம்ம 1 கிராம் எடுத்து நம்ம அடகு வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அது கிட்டத்தட்ட இப்ப பார்த்தா ஒரு ரூ. 1,00,000 போகும். ரூ. 1,00,000 போகும்னு வச்சுக்கங்க.
ஒரு பவுனு.
அதான் 1 பவுன் ரூ. 1,00,000 போகும். நான் ரூ. 50,000 அடகு வச்சிருக்கேன். என்ன எனக்கு ஒரு 50,000 கடை இருக்கு. நான் 50,000 குடுத்து நான் திருப்பினாலும் எனக்கு மீதி 50,000 நிக்கும் நான் விக்கும்போது.
ம்.
50,000 வச்சு கடன கட்டி மீதி 50,000 கையில நிக்குமே.
ரெண்டாவது நீங்க சொல்றது கரெக்டு தான். அப்படி நம்ம சுத்தி வளைச்சு பேசுறதுக்கு சிம்பிளா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்ம சீட்டு எடுத்த காசை கடனை கட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நகை எதுவுமே இருக்காது.
ம்.
கடன் மட்டும்தான் நம்மளுக்கு இதாகும். இதே நம்ம அடுத்த வருஷம் புதுசா ஒரு சீட்டு எடுத்து நம்ம இது போடும்போது அன்னைக்குரிய நகை ரேட்டு, ஏன்னா ஒரு மாசத்துல 2000 ஏறுது, 3000 ஏறுது. ஏன்னா ஒரு வருஷம் கழிச்சு போகும்போது குறைஞ்சது எப்படி பார்த்தாலும் ஒரு 20,000னாச்சும் ஏறிடும். அதனால நம்ம 20,000 தண்டமாக தான் கொடுக்கணும். அதுக்கு பேசாம நகையை எடுத்து அடவு வச்ச காசை நம்ம கடனை கட்டணும் அப்படின்னா அடுத்த வருஷம் நம்ம சீட்டு போடும்போது அந்த சீட்டு காசை வச்சு நகையை திருப்பிட்டு போயிடலாம். என்னங்க, இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
ரெண்டாவது நிறைய பேர் நகை சீட்டு போடலைன்னு சொல்லி கேட்குறீங்க. நம்ம நகை சீட்டு இந்த தடவை போடலை.
போடல.
நம்ம வந்து பீமா ஜுவல்லர்ஸில் வந்து நிறைய பேர் இந்த பக்கத்து வீட்டு அக்கா கூட கேட்டாங்க, நகை சீட்டு போடுறீங்களே இதனால என்ன மீனா பெனிஃபிட்டு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நகை சீட்டுனால மட்டும்தாங்க நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்டு. ஏன் அப்படி சொல்கிறேன், ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா,
அது எல்லா இடத்துலயும்லாம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. எல்லா இடத்துலயும் கிடையாது. நீங்க கேட்டுட்டு போடுங்க. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் போட்டா அப்படிதான் ஒரு இதுல இருந்துச்சு. தெளிவா கேட்டுட்டு போடுங்க. அவ்வளோதான்.
நம்ம வந்து லாஸ்ட்டாக ஒரு நகை கடையில் வந்து நகை சீட்டு போட்டிருந்தோம். நம்மளோட விளாக்ஸ், மினி விளாக்ஸ்லாம் தொடர்ந்து பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் நம்ம எந்த கடையில் நகை சீட்டு போட்டிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம போட்டிருந்த கடையில் பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் 78% நம்ம சீட்டு போடுறதுனால கழிப்பாங்களாம். மித்தபடி 22% பார்த்தீங்கன்னா நம்ம தான் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது எங்களுக்கு அவ்வளோக்கா சரி பரவாயில்ல, அப்போ அது பெருசாக தெரிஞ்சிச்சு. ஆனால் இப்போ பீமா ஜுவல்லர்ஸில் பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரமே கிடையாதாம்.
கிடையாது.
செய்கூலி அட பாவிகளா, நம்ம செய்கூலி சேதாரத்துக்கு தான் இத்தனை மாதம் நம்ம கஷ்டப்பட்டு சீட்டு போட்டு கட்டிட்டு இருந்தோமாடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அவங்க சொன்னதுக்கப்புறம் நிறைய ஸ்கீம் போட்டுட்டு இருக்காங்க.
ஆ.
நீங்கள் இது நீங்கள் ப்ரொமோஷன் அப்படி இப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம்.
ம்.
அவங்க எவ்வளோ பெரிய பிரான்ச், அதுக்கெல்லாம் நம்மளாம் ஒரு ஆளாவே மதிக்க மாட்டாங்க. அதனால நம்ம ப்ரொமோஷன்லாம் பண்ண கிடையாது. இந்த மாதிரி கடை இருக்குன்னு நான் சொல்கிறேன், அவ்வளோதான்.
ஆமா. ஏன்னா
ஏன்னா உங்களுக்கு நம்மளோட பிளாக்ஸை பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். நம்ம இப்போ அடிக்கடி போகிறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் அவங்களோட ரெஸ்பான்ஸாக இருக்கட்டும்.
ம்.
ரெண்டாவது எந்த ஒரு ஆஃபர் வந்தாலும் சிஸ்டர் இந்த ஆஃபர் வந்திருக்கு சிஸ்டர்னு சொல்லிட்டு எல்லாருமே கால் பண்ணி சொல்லிடுறாங்க. ரெண்டாவது நல்ல இதுவும் ஸ்கீம்லாம் இருக்குன்னு சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அந்த ஸ்கீமுக்கு செய்கூலி சேதாரமே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸ்கீம் போடுங்க சிஸ்டர் போடுங்க சிஸ்டர்னு சொன்னாங்க. நாங்கள் தான் கொஞ்சம் பட்ஜெட் கம்மியாக இருக்குங்க, இருக்கும்போது போட்டுக்கிறாங்க அப்படின்னு. நேற்று கூட நாங்கள் திண்டுக்கல் போகும்போது கவிதான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு ஃபோன் போட்டு பேசினாங்க. இந்த மாதிரி ஆஃபர் போட்டிருக்கோம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆஃபர் வந்து மாதத்தில் போட்டுகிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு மாதத்துக்கு 2 தடவை இந்த மாதிரி போடுறாங்க. போடும்போதெல்லாம் கால் பண்ணி சொல்லிடுறாங்க. எந்த கடையில் கருவா சொன்ன மாதிரி எந்த கடையில் போட்டாலுமே விசாரித்து போடுங்க.
ஆமா.
செய்கூலி சேதாரம் இல்லாத கடையில் பார்த்து வந்து போடுங்க. எங்களுக்கு வந்து பீமா பெஸ்ட்டாக இருக்குது. என்னங்க, அது மாதிரி
ஆமா. கண்டிப்பாக நீங்கள் ஒரு கடை இல்லாமல் இன்னும் 2 கடை ஏறி இறங்குங்க. ஏன்னா இது நம்ம போடுறது ரெண்டாவது காசை அது ஒரு சேவிங்ஸ் மாதிரி தான் இது நம்மளுக்கு. முன்னாடியே பணம் கட்டி வச்சு இது என்னைக்காவது தேவைப்படும் அந்த மாதிரி தான் பண்ண போகிறோம். அப்படிங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் 4-5 கடையில் கேட்டுகிட்டே பண்ணுங்கள், தப்பே கிடையாது.
இதனால தான் நம்ம வந்து சீட்டு போடல. கொஞ்சம் கையில் காசு இருக்கும்போது கண்டிப்பாக நாங்கள் வந்து நகை சீட்டு வந்து போடுவோம்.
ஆமாம், கண்டிப்பாக போடுவோம்,
நகை சீட்டு போட்டோம் அப்படின்னா போட்டுட்டேன் அப்படின்னு கண்டிப்பாக ஒரு vlogல நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம்.
லாக் போடுவோம்.
நீங்கள் கேட்ட டவுட்டை நாங்கள் வந்து கிளியர் பண்ணியிருப்போம் நாங்கள் வந்து நினைக்கிறோம். இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம்.
அப்புறம் இன்னொன்று, அந்த வெள்ளி தாலிக்கொடி அது கமெண்டில் கேட்டிருந்தேன்.
என்னது? அப்புறம் இன்னும் 2-3 பேர் என்னன்னு கேட்டிருந்தீங்கன்னா, சிஸ்டர் நீங்கள் தாலியில் வெள்ளி கோர்த்து போட்டிருக்கீங்கல்ல, அது எவ்வளோ வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நீங்கள் நினைக்க, நானும் அப்படி தாங்க நினச்சேன், ரொம்ப காசு வரும் அப்படின்னு தான் நினச்சேன். 130 ரூபாயாங்க.
137 ரூபாய் என்னமோ தான் வந்துச்சு.
130. இந்த அந்த விளாக்லேயே போட்டிருக்காங்க, இந்த பாருங்க. சுமித்ரா ராஜா அப்படின்றவங்க வந்து வெள்ளி கம்பி ரேட் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா 137 ரூபாய் எவ்வளோதான் வந்தது, கம்மியான ரேட்டு தான் வந்தது.
ம்
ரெண்டாவது அங்கேயே பற்ற வைக்கிறதுக்கு அந்த ஆசாரி இதெல்லாம் எல்லாமே ஃப்ரீ தான். நாங்கள் எல்லாமே ஃப்ரீயாக இருந்தோம்.
எல்லாமே ஃப்ரீ தான். அவங்களே பண்ணி கொடுத்துறாங்க. அவங்களே என்ன சைஸ் வேணும், என்ன மாதிரி வேணும், இதெல்லாம் எடுத்துருவாங்க, இந்த இது கொடுங்க நான் பண்ணி தரேன் அப்படின்ட்டாங்க. ஒரு 5 நிமிஷம் தான், டக்கு டக்குன்னு எல்லாமே பண்ணி கொடுத்துறாங்க.
எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க.
உண்மையிலே அவரே சொன்னாங்க, பீமாங்கிறது வந்து புதுசாக வர்றவங்கள விட வந்தவங்களே வந்துக்கிட்டு இருப்பாங்க, ஏன்னா இது ராசியான கடை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு ஒரு நாள் புல்லரிச்சிச்சு.
நான் சொல்லிட்டேன், நீங்க சொல்ற வார்த்தை உண்மைதாங்க அப்படின்னு.
ஏன்னா ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துல ஒரு 5-6 தடவைக்கு மேலே போயிட்டோம். போய் போய் எடுத்தோம், அது எடுத்துக்கிட்டே இருந்தோம். அது மாதிரி தான்.
நகை சேரும்னு சொல்லுவாங்களே, ஒரு கடைக்கு போனா நகை சேரும், கைராசியான கடைன்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி எங்களுக்கு வந்து ராசியான கடை அந்த மாதிரி.
ஆமாம், உண்மையிலே ராசியான கடை.
நீங்க கேட்ட டவுட்லாம் நாங்கள் வந்து கிளியர் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறோம். என்ன சில பேர் என்னன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, வெள்ளியோட தங்கம் கோர்த்து போடும்போது தங்கம் வந்து தேயாதா சிஸ்டர்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. என் நாத்தனாரே கேட்டுச்சு, என் நாத்தனாரே கேட்டாங்க. அது எப்படி சொல்றதுன்னா, நம்ம வந்து செயினோட வந்து போட கிடையாது, நம்ம வந்து
இல்லை, அது எப்படின்னா தங்க செயினோட அந்த டாலர் மாதிரி போடுறது தெரியுமா, அதுதான் உரசும். நம்ம செயினை திருப்பும் போது உரசிக்கிட்டே இருக்கும், அதில் தான் ஏதோ இதாகுங்குவாங்க. நம்ம போட்டுக்கிறதும் அந்த கொக்கியில் தான் போட்டிருக்கோம். கொக்கி இங்கே, அதாவது செயினோட ரெண்டு அதை ஒரு கொக்கி மாதிரி இருக்கும், இதில் தனியாக 2 கொக்கி மாதிரி இருக்கும். அதை இதையும் ஜாயின் பண்ணி தான் போடுவோம். அதனால அதிகமாக வந்து எதுவும் ஆகாது, பிரச்சனை வராதுன்னு தான் நினைக்கிறேன். அப்படி யாராவது இது தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
சொன்னாங்க அவங்களே வராது, எங்களுக்கு தெரியல, தெரியாதனால நாங்கள் சொல்கிறோம், உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு தெரில. ஆமாம்,
நீங்கள் கேட்ட டவுட்லாம் நாங்கள் கிளியர் பண்ணியிருப்போம்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த vlog இதோட முடிச்சுக்கலாமாங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.
ஹோம் டூர் போடுங்க போடுங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்காங்க. நாங்கள் நிறைய பேர், நானும் நிறைய vlogல சொல்லிட்டேன் ஹோம் டூர் போடுறேன் போடுறேன்னு சொல்லிட்டு. ஆனால் நாங்கள் வீட்லேயே இருக்கிறது இல்லைங்க. ஏதாவது ஒன்று வந்துடுது, வீடியோ எடுக்க போகணும், அங்கே ஊருக்குள்ளே போகிறோம், அப்புறம் ஹாஸ்பிட்டல் போகிறோம், அங்கிட்டு இங்கிட்ட அலைஞ்சிக்கிட்டே இருக்கனால நாங்கள் வீட்லேயே இருக்கிறதுல. இன்றைக்கி தான் நாங்கள் வீட்டில் இருக்கோம். வீட்டில் இருந்து கண்டென்ட் வீடியோலாம் தீந்துருச்சு, வீடியோவே இல்லை. கண்டென்ட் வீடியோஸ் நாங்கள் வந்து எடுக்க போகிறோம். கண்டிப்பாக நாளைக்கு போட்டுடலாமாங்க?
போடலாம்.
இன்னைக்கு வீட்டில் இருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு வீடியோ எடுத்து கண்டிப்பாக இதுக்கு அடுத்து vlog upcoming வீடியோஸில் ஹோம் டூர் vlog வந்து வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். டாடா.